திருவண்ணாமலை வஉசி நகரில் இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புக் குழு ஈடுபட்டுள்ள நிலையில் ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் நேரில் ஆய்வு செய்து செய்தியாளர்களையும் சந்தித்து வருகிறார். இது தொடர்பான காட்சிகளை பார்ப்போம்.
என்னென்ன நடந்துட்டு இருக்கு சார்? எத்தனை பேர் வரைக்கும் சிக்கியிருக்கிறதா முதல் கட்ட தகவல் தெரிய வந்திருக்கு?
திருவண்ணாமலை மாவட்டம் வஉசி நகர் இல்லையா? திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை நகரில் வஉசி நகரில் மலைச்சரிவு பகுதியில் அமைந்துள்ள ஒரு வீட்டின் மீது பாறை நகர்ந்ததன் காரணமாக மண் சரிவு ஏற்பட்டு மண்ணால் மூடப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினமே வந்து என்டிஆர்எஃப் குழுவினர், காவல்துறையினர், வருவாய்த்துறையினர், நகராட்சி துறையினர் அனைவரும் இங்கே ஆய்வு செய்திருந்தோம். இரவு மூன்று மணி வரையில் இங்கே ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அந்த பகுதியில் மண் மிகப்பெரிய பாறை ஒன்று ஸ்டெபிலிட்டி இல்லாத நின்று கொண்டிருந்த காரணத்தின் காரணமாக, அது மட்டுமின்றி ஸ்னீஃபர் டாக் வந்து இங்கே பார்த்த பொழுது
விவசாயத்துக்கு பல ஏக்கர் நிலம் தேவையே இல்லை. பத்துக்கு பத்து ரூமே போதும், பல லட்சம் கேரண்டி. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்பவே ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் இப்போது நம்ம அந்த பணிகள் துவங்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட பக்கத்தில் அருகில் இருந்தவர்களுடைய கணிப்பின்படி குழந்தைகள் ஐந்து நபர்களும் பெரியவர்கள் இரண்டு நபர்களும் என்று சொல்லுகிறார்கள். நாம் தற்போது அதற்கான மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். அதன் அடிப்படையில் தான் நமக்கு தெரிய வரும். அது மட்டுமின்றி என்டிஆர்எஃப் குழுவினர் முப்பது நபர்களும், காவல்துறையினர் அறுபது நபர்களும், வருவாய்த்துறையினரும், நகராட்சி துறையினரும், அது மட்டுமின்றி சுரங்கவியல் துறையினரும் அனைவரும் இங்கே பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். பணி நடைபெற்று வருகின்றது.
சார், இந்த பணியில என்ன மாதிரியான சவால்கள் இருக்கு சார்?
சார், இதுல என்னென்ன நடந்துட்டு இருக்கு சார்? எத்தனை பேர் வரைக்கும் சிக்கியிருக்கிறதா முதல் கட்ட தகவல் தெரிய வந்திருக்கு?
திருவண்ணாமலை மாவட்டம் வஉசி நகர்.
திருவண்ணாமலை வஉசி நகரில் இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புக் குழு தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் நேரில் ஆய்வு செய்து தொடர்ந்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த காட்சிகளையும் பார்த்தோம்.